வணக்க மக்களே, தென்னிந்திய அளவில் படு பட்டையை கிளப்புதுன்னு சொன்னால் டூரிஸ்ட் ஃபேமிலின்னு சொல்லலாம். ஆந்திராவை பொறுத்த வரைக்குமே வந்து ராஜமௌலி அவர்கள் பாராட்டின உள்ள நிலையில் rajni அவர்களும் பாராட்டி தள்ளியிருக்கிறாருன்னே சொல்லலாம். அது பின்வருமாறு sasikumar அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. rajni சொன்னதா படம் சூப்பர் அப்படின்னு யார் சொன்னாலுமே ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். அந்த விதத்தில் சூப்பர் ஸ்டாரே படம் சூப்பர்னு சொன்னால் சந்தோஷத்திற்கு ஒரு அளவே இல்லை, அந்த அளவுக்கு சந்தோஷமாக இருக்குன்னே சொல்லலாம். அயோத்தி, நந்தன் ஆகிய படங்களை பார்த்துட்டு rajni சார் அவர்கள் வந்து ரொம்ப பாராட்டியிருந்தார். ஹேட்ரிக் பரவசமாக இருக்கிற நிலையில் வந்து touristfamily வந்து ஹேட்ரிக்காக வாழ்த்தும் போது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. மேலும் சூப்பர் sasikumar அப்படிங்கிறது ரொம்ப அழுத்தி சொன்னார். அது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்ததுன்னே சொல்லலாம். நீங்கள் சொல்லப்போனால் தர்மதாசாகவே வாழ்ந்துருக்கிறீங்க, சொல்ல வார்த்தையே இல்லை, அந்த அளவுக்கு வாழ்ந்துட்டீங்க. பல சீன்களை கலங்கடிச்சுட்டீங்க போங்க. சமீப காலமாக உங்களுடைய கதை தேர்வு ரொம்ப வியக்க வைக்கிற மாதிரி இருக்குது sasikumar அப்படிங்கிறத rajni சார் சொல்ல சொல்ல நான் அடைந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை அப்படிங்கிற மாதிரி sasikumar அவர்கள் சொல்லிக்கிறாரு. மேலும் படத்தினுடைய ஒவ்வொரு காட்சியும் மனதில் நிறுத்தி அத்தனை பேருடைய பங்களிப்பையும் வாழ்த்தி rajni சார் சொன்ன ஒவ்வொரு வார்த்தைகளும் touristfamily படக்குழுவுக்கு கிடைத்த ஒரு பொக்கிஷமான வெற்றினே சொல்லலாம். மேலும் தட்டி கொடுத்து உற்சாகம் மட்டும் உங்களுடைய தங்கமான மனசுக்கு மிக்க நன்றி rajni சார் அப்படிங்கிறத வந்து நடிகர் sasikumar அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாரு. மேலும் டூரிஸ்ட் ஃபேமிலியை ராஜமௌலி அவர்கள் புகழ்ந்து பேசியிருந்தார். படம் கண்டிப்பாக நிச்சயமாக பார்க்க வேண்டிய படம், அவ்வளோ பெரிய அப்பேற்பட்ட சூப்பரான ஒரு குடும்ப படமாக அமைஞ்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி ராஜமௌலி அவர்கள் வாழ்த்தியிருந்தார்.